Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து எடுக்க போயிருந்தோம். நேற்றே போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நைட்டு வரும்பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் செம்ம டயர்ட் ஆகிடுச்சு, வீடியோ வந்து எடுக்க முடியல. என்னென்ன சாரீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பண்ணிட்டேன்.
காலையிலேருந்து ஆஃப் டே வரைக்கும் ஆஃபீஸ் வந்து ஒர்க்கிங் டே தான். ஆஃப் டேக்கு மேலே கொரியரெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நான் ஆஃபீஸ் பிள்ளைங்க எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். ஈரோடு வந்து இந்த டைம் போகலை ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, ஜேடர்பாளையம் வந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு ஜேடர்பாளையம் வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சொந்தமாக தறியில் வந்து நெஞ்சு தர்றதால ரேட் வந்து ரீசனபுளாக இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து பாசூர் வந்து காவிரியாத்து பாலத்தை தாண்டி சோழசிராமணி போய் அதுக்கப்புறம் ஜேடர்பாளையம் வந்து போகணும். எப்படியும் நம்ம வீட்டிலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வரும்னு தெ நினைக்கிறேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு எக்ஸாக்டாக தெரியலை. லாஸ்ட் டைம் மணி கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜேடர்பாளையம் போய் தான் ட்ரெஸ் வந்து எடுத்தோம். சரி, அதனால் நம்ம வீடு புண்ணியாசனைக்கும் அங்கேயே வந்து போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. இங்கே ஜேடர்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, நாங்கள் லாஸ்ட் டைம் எடுத்திருந்தோம், நல்லா இருந்தது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. சரி, அதனால் இங்கேயே ஒரு முறை விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே வந்தோம். ஜேடர்பாளையத்துலேயும் ஒரு நாலஞ்சு கடைகள் வந்து இருக்கும். அதில் எந்த கடைக்கு வேணாலும் நம்ம வந்து போய் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். ஓரளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. எங்களோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே தான் சாரீ வந்து எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்தோம். அதிகமான பட்ஜெட் வந்து கிடையாது. ஸோ அதனால் கம்மி ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் வந்து பார்க்கலான்ட்டு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த கடைக்காரங்களுக்கு ஒர்க் பண்ணாங்க அந்த அக்கா, அவங்களோட பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா, என்னை விட என் பாப்பா தான் உங்கள் வீடியோ பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்திருக்கேன்னு சொன்னதையும் சொன்னங்காட்டியே போதும் அந்த பாப்பா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துருச்சு. என்னோட சின்ன சப்ஸ்கிரைபர் எனக்குமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சாரீ நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது. அதை வந்து நம்ம எடுத்து கட்டி பார்த்தோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. சில சாரீஸ் பிடிக்கவே இல்லைன்னு நினைக்கிறோம், அந்த சாரியை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. சீலையோட இதே அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்புறம் நல்லா இருக்குதுன்னு நினச்சி எடுத்து கட்டுற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோவுக்கு நல்லாவே இருக்க மாட்டேங்குது. நம்மளோட மெயின் பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோ தான். சரி, அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டார்க் கலர்ஸில் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். சீலை எடுக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் வரலாமில்ல, எதுக்கு ஆஃபீஸ் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ஆஃபீஸை லீவை போட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆஃபீஸ் பிள்ளைங்க எல்லாத்துக்குமே சாரீ வந்து எடுத்து கொடுக்கலாம் நம்ம வீடு புண்ணியாசனைக்கு அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. பிள்ளைங்ககிட்டையும் சொன்னேன், அக்கா நாங்களும் வர்றோம் சாரீ செலக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னாங்க. சரி வாங்கடா, உங்கள் சாரியை நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாத்தையுமே ஆஃப் டே போ லீவ் போட்டுக்கலாம், கம்பெனி இழுத்து சாத்துங்க, நம்ம நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பிள்ளைங்க எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டே வந்தாச்சு. சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக தான் வச்சுருக்காங்க. நாம் கேட்குற ரேஞ்சில் கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸை பார்த்தா அந்தளவுக்கு மனசுக்கு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கவும் இல்லை. சரி, அந்த மாதிரி பட்டு மாதிரியான சாரீஸ் இல்லாமல் நார்மல் வியர் சாரீஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட் நாள் வந்து வீட்டில் வேலை செய்யணும், அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸும் வரும் வீடு புண்ணியாசனை கூடயே. சரி, அதுக்கான சாரீஸாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பட்டு சாரியை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு காட்டன் சாரீ மாதிரி பார்க்கலாம் அப்படின்ட்டு அது வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்ததுலேயே இந்த காட்டன் சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாமே இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்தது. சரி, இந்த சாரீ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து காட்டன் சாரீ இது வந்து எடுத்துக்கலான்ட்டு சூஸ் பண்ணிட்டேன். எடுக்க வந்தது எந்த புடவை எந்த புடவை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியலை. சரி ஓகே, இது பிடிச்சிருந்தங்காட்டி எடுத்துக்கலான்னு எடுத்தாச்சு. நான் இங்கே சாரியை கட்டி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்க எடுக்கவே அங்கே யாரோ பேசுகிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. யாரா பேசுகிறாங்கன்னு வெளியில் வந்து பார்த்தா நம்ம குரல் தான், நம்ம வீடியோ தான். இங்கே பாருங்கள், இங்கேயும் உட்காந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கிட்டு இருக்கா. எனக்கு அதை பார்த்ததே செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஏய், நீ நிஜமாவே வேணும்னு வீடியோ பார்க்குறியா, இல்லை நான் உள்ளே இருக்கங்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு. இல்லைங்க அத்தை, நான் எப்போவுமே உங்கள் வீடியோ பார்ப்பேன், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், ஓடுங்கடா ஓடுங்கடா, நம்ம குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போய் சாக்லேட் வாங்கிட்டு வாங்கடா. இவ்வளோ நேரம் சப்ஸ்கிரைபர்னு சொன்னது இல்லாமல் நம்ம வீடியோவையும் நம்ம முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கிறா, அவளுக்கு முதல்ல போய் சாக்லேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பாப்பா ரெண்டுக்கும் ஆளுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டோம். சுட்டி குட்டீஸ்க்கும் சாக்லேட்டை வாங்கி கொடுத்துட்டு இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் வியர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு சாரீ மட்டும் வாங்கினோம். இதோட ரேட் வந்து ஆறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்ச் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரீ வந்து இந்த கடையில் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இதுக்கும் பக்கத்துலேயே இன்னும் நிறைய கடைகள் வந்து இருக்கும். சரி, இன்னொரு கடைக்கு வந்து போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தோம். இந்த கடையில் வந்து நான் எதுவுமே சூஸ் பண்ணல, பிள்ளைங்களையா விட்டுட்டேன். நீங்களாக பாருங்கள், பிடிச்ச கலர் நீங்களாக பிடிச்ச டிசைனில் வந்து சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் அவங்க அவங்க கலருக்கு எந்த சாரீ வந்து நல்லா இருக்குங்க்கா அப்படின்னு வச்சு வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த கலர் காம்பினேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த டிசைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதே மெட்டீரியலில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதில் எந்த கலர் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு சாரியை வந்து வச்சு பார்த்தாங்க. ஆளுக்கு ஒரு சாரியை வச்சு பார்த்துட்டு ஃபைனலாக பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு சாரீ வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இந்த சாரீஸோட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது ஏழ்நூறு அந்த ரேஞ்ச் வந்து இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாத்துக்குமே இதில் வந்து ஒரு சாரீ வந்து எடுத்துட்டோம். எந்த சாரியாக இருக்குன்னு நீங்கள் வேணால் கெஸ் பண்ணுங்கள், கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதே சாரியான்னு பார்க்கலாம். ஒரு மணிக்கு கம்பெனியை சாத்திட்டு ஒரு ஒன்றே முக்கால் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சோழசராமணி வந்து வந்துட்டோம். ரிட்டன் வீட்டுக்கு வந்த டைம் என்ன தெரியுங்களா? ஏழரை ஆகி போச்சு. ஒரு லேடிஸ் தனியாக துணி கடைக்குள்ளே போனாவே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியும். இத்தனை லேடிஸ் சேர்ந்து போகும்போது எப்படிங்க? அவங்க ஒரு கலரையை வச்சு பார்க்குறாங்க, நான் ஒரு கலரை வச்சு பார்க்குறேன், எது நல்லா இருக்குதுன்னு ஃபைனல் பண்ணுறோம். அப்புறம் அந்த சாரீஸ் வந்து அவங்ககிட்ட கொடுத்து இதில் அஞ்சு பீஸ் வேணும் ஆறு பீஸ் வேணும்னு சொன்னோம்னா அந்த சாரீஸ் வந்து இல்லை அப்படின்னு கடைக்காரங்க சொல்லிடுறாங்க. மறுபடியும் நாங்கள் சூஸ் பண்ணுறதா இருக்குது. இல்லைன்னா ஆறு சாரீஸ் ஒரே கலரில் இருக்கிறதா பார்த்து கொடுங்கன்னு நாங்கள் வாங்கி அதில் பார்த்தோம்னா அதில் இருக்கிறது எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நிறைய கலர் காம்பினேஷன் வச்சு பண்ணிகிட்டே இருந்தோம். அப்படியே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கலர் வந்து சூஸ் பண்ணி இந்த கலர் தான் அப்படின்னு ஃபைனல் பண்ணி வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இந்த ஃப்ளோருக்கும் மேலே ஒரு பட்டு செக்ஷன் வந்து இருக்குது. சரி அங்கே போய் எனக்கு வந்து சாரீ செலக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே எல்லோரும் கொத்தா மேலே வந்து வந்துட்டோம். எல்லா டைப்பான சாரீஸுமே இருந்ததுங்க. பட்டு, காட்டன், டினன், பியூர் பட்டு, அப்புறம் பியூர் காட்டன் அப்படிங்கிற மாதிரி எல்லா டைப்பான சாரீஸுமே இருந்தது. அப்படியே ஒரு வகை வகையான சாரீஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். ஒரு ஏழு எட்டு சாரீக்கு மேலே எடுத்திருக்கோம். என்னென்ன சாரீஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படிங்கிறத அப்படியே வீடியோவில் பின்னாடி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே பட்டு வேட்டி சட்டை வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு அவருக்குமே பட்டு வேட்டி சட்டை வந்து இங்கேயே வந்து எடுத்துட்டோம். அதுக்கு மேல் ஃப்ளோரில் ஜென்ஸுக்கு வந்து இருந்தது. அவருக்கும் போய் ஒரு வேட்டி சட்டை வந்து எடுத்தாச்சு. எங்களுக்கு தான் புடவை எடுக்கிறதுக்கு நாலஞ்சு மணி நேரம் ஆச்சு. இவருக்கு பார்த்தீங்கன்னா போனோம், ஒரு ரெண்டே நிமிஷம் என்ன சைஸுன்னு சொன்னோம், சைஸ் எடுத்து காமிச்சாங்க. அதில் எந்த ஷேடு வேணும்னு கேட்டாங்க. பட்டு சட்டையெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்லேயும் வருது, அது இல்லாமல் shade pink shade, purple shade அந்த மாதிரி ஒய்ஃபோட சாரீக்கு மேட்சாக எந்த ஷேடு வேணுமோ அது வந்து எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து எப்படியும் பிங்க் ஓரியன்டில் தான் சாரீ வந்து வியர் பண்ண போகிறேன். ஒரு பிங்க் ஷேடில் பேண்டி சட்டை காமிங்க அப்படின்னு சொன்னோம். இதை எடுத்தாங்க. அவ்வளோதான், ரெண்டே நிமிஷங்க. இப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே அவருக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணிட்டோம். வேலை ஈஸியாக முடிஞ்சுது. துணிக்கடை ஒன்று நகைக்கடை ஒன்று, அந்த ரெண்டுக்குள்ளே இருந்தோம்னா நேரம் போகிறதே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அது உண்மை தான். அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருட்டாக இருக்குதா பகலாக இருக்குதா அப்படிங்கிறது கூட நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நல்லா ஒரு ஜாலியான ஷாப்பிங். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆச்சு. எல்லா நமக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாமே எடுத்தாச்சு. இனி வீட்டுக்கு போயிட்டு நான் எந்தெந்த சாரீஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொல்கிறேங்க.
சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வரும் பொழுதே மணி ஒரு ஆறரை ஆறே முக்கால் போல் ஆயிடுச்சு. அப்படியே வெளியே வந்ததையும் பஜ்ஜி சொச்சி கடை வந்து வச்சுருந்தாங்க. குழம்போட ஊற்றி கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பிளேட் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு பிள்ளைங்கள்லாம் டீ குடிக்கிறேன்னு குடித்தாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசியே வந்து இதான மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வரும் பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. செம்ம டயர்டாயிடுச்சு. குட்டீஸ் எல்லாத்துக்குமே அப்படியே அங்கேருந்து வரும் பொழுதே ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் கடையில். என்னடா வேணும்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். பரோட்டாவா ஃப்ரைட் ரைஸான்னு கேட்டேன். ஃப்ரைட் ரைஸுன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்கும் அப்படியே ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன சாரீஸ் வந்து எடுத்தங்கிறத அப்படியே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடை இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு கடைக்கு வந்து போய் எடுத்தோம். இதுலேயே கடை பேரெல்லாம் இருக்கும். சுப்பிரமணி பட்டு சென்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சவுண்டேஸ்வரி சில்க்ஸ், அந்த மாதிரி ரெண்டு கடையில் நாங்கள் வந்து போய் எடுத்தோம். இப்போ வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும்தான் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து எடுத்திருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டு வேட்டி சட்டை எடுப்போம் இல்லைங்களா, அந்த இது பட்டு வேட்டி பட்டு சட்டை. நான் வந்து காலையில் டைமிங்கில் எந்த சாரின்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஒரு மூணு சாரீ இருக்குது, காலையில ஒன்று நைட் ஒன்று அந்த மாதிரி. அதில் எந்த சாரின்னு கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் அந்த மூணு சாரியிலுமே ஒரு பிங்க் ஷேடு வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு பிங்க் ஷேடு வந்த மாதிரி அவருக்கு வந்து பட்டு வேட்டி சட்டை எடுத்துக்கலான்னு எடுத்துட்டோம். இது வந்து அவருக்கு எடுத்த பட்டு வேட்டி சட்டை. கொஞ்சம் கிட்ட வந்து கம்மிடா. பட்டு வேட்டி சட்டை ஆம்பளைக்கும் போது ரொம்ப ஈஸிங்க. ஒரு பட்டு வேட்டி ஒரு சட்டை அவ்வளோதான். இன்னர்ஸ் எல்லாம் இனிமே தான் எடுக்கணும் ஈரோட்டில். ஆனால் எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே அப்படியே காட்டுற இருங்க. ஹஸ்பண்ட்க்கு இன்னுமே சட்டை வந்து எடுக்கணும். அது வந்து இன்னும் எடுக்கல. சட்டை கொஞ்சம் பேண்டெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் ஈரோடு போய் தான் எடுக்கணும். சன்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாவா தாவணி பாவாடை வேணும்னு கேட்டிருக்கா. சுகஸ்திக்கு பட்டு பாவாடை சட்டை வேணும்னு கேட்டிருக்கா. இன்னும் அவங்களுக்கான ஷாப்பிங் எல்லாம் எதுவுமே பண்ணலை. இப்போதைக்கு காலையில் புனியாசனம் எப்போ வியர் பண்ணிக்கிறதுக்கு ஹஸ்பண்ட்க்கு வேட்டி சட்டை எடுத்தாச்சு. எனக்கு சாரீ வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் காமிக்கிறேன் வாங்க. இதுதான் எனக்கு எடுத்த சாரீ அப்படின்னு சொல்ல மாட்டேன், சாரீஸ் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா வைக்கிறேன் பாருங்க. நான் வந்து சாரீ எல்லாம் எடுக்கிறேன்னா மேக்ஸிமம் கலர் கலராக எடுத்துப்பேன். ஸோ அப்படி எடுக்கும் பொழுது நிறைய கலரில் கட்டின மாதிரி ஃபீல் ஆகும். ஒரே கலரில் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரே கலர் மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எல்லா சாரியுமே கலர் கலராக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். எவ்வளோ சாரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு சாரீஸ் இங்கே இருக்குது. இது இல்லாமல் காலையில் டைமில் வியர் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு சாரியும் நைட்டு வியர் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு சாரியும் ஆல்ரெடி எடுத்துட்டேன். அந்த ரெண்டும் ஆன்லைனில் எடுத்தேன். ஆன்லைனில் எடுத்த அந்த ரெண்டும் ஸ்டிச் பண்ணுறது கொடுத்தாச்சு.
மொத்தம் கிரகப்பிரவேசத்துக்கு பத்து சாரீஸ் வந்து எடுத்திருக்கேன். பத்து சாரீஸா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுறது எனக்கு தெரியுது. எங்கள் அம்மா வீடு புண்ணியாசனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஒரே ஒரு சாரீ தான் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சாரியோட ரேட்டு ஐயாயிரம் ரூபாய். ஒரே ஒரு பட்டு புடவை தான் எடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் போட்டு எடுத்தாங்க. எங்கே வந்தாலும் அந்த மேக்சிமம் நிறைய ஒரு ரிச்சான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோம், கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா அந்த புடவையே கட்டிட்டு வர மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ நான் இந்த டைம் என்ன நினச்சேன்னா, நம்ம வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரே புடவையாக எடுக்காமல் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொஞ்சம் நிறைய புடவைகள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தது தான் என்னோட யோசனை. சரி, இப்போ வாங்க ஒவ்வொரு புடவையும் பிரித்து காமிச்சு என்ன ரேட்டுன்னு நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்க, வியர் பண்ணிட்டு போகலாம். இது வந்து காட்டன் நினைக்கிறேன். ஏன்னா லினனா linen cotton something, ah linen cotton நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லாவே இருந்தது பாருங்கள். எனக்கு பேசிக்காகவே எல்லோ கலர் ரொம்ப பிடிக்கும். இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சாரீ வியர் பண்ணதுக்கப்புறம். ப்ளவுஸ் வந்து இது இது முந்தி, இதுதான்டா ப்ளவுஸு. ஆ இதுதான் ப்ளவுஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். அப்படியே இந்த மல்டி கலரில் வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ப்ளவுஸ். சாரீ வந்து வியர் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இந்த saree linen cotton saree. Price வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஆனால் நமக்கு கொடுத்த ப்ரைஸ் வந்து நானூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒர்த்துன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு ஒர்த்துங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சரி, ஓகே, இது ஃபஸ்ட் சாரீ. அப்படியே வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அடுத்து இது இது என்னடா புடவை? காட்டன் தானா? இருங்க அப்படியே பிள்ளைங்க பார்க்கட்டும், அதுக்குள்ளே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரீ என்ன மெட்டீரியல்னு எனக்கு தெரியலை. ஆனால் கட்டியிருக்கிறது வந்து காட்டன் ஓரியன்டட்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே உடம்புல வைக்கும் பொழுதே தெரியுது, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. இதுதான் முந்தி. இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது இதுதான் இதுக்கு வந்து ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸு. இது வந்து அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க பில்லில். ஆனால் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்தாங்க. மேக்ஸிமம் அங்கே அவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே ரேட் வந்து கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த சாரியும் அதே சாரீ மெட்டீரியல் தான், ஆனால் டிசைன் மட்டும் வேற. மற்றபடி இதில் வேற எதுவுமே கிடையாது. மெட்டீரியல் எல்லாமே அதே தாங்க. எனக்கு என்னமோ இந்த ரெண்டுமே பிடிச்சிருந்தது. ரெண்டுல ஏதோ ஒன்று எடுத்துக்கலாமான்னு பார்த்தேன். சரி, கலர் வந்து பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டையுமே எடுத்துட்டேன். இதுவுமே பாருங்க, இதுவுமே ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி ஐம்பது அந்த ப்ரைஸ் ரேஞ்சு தான் வருது. இது முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸே தான். இதுக்கும் இந்த ரன்னிங் ப்ளவுஸே தான் வந்திருக்கு. ஐநூற்றி நாற்பது அந்த ரேஞ்சு தான்.
அடுத்து இந்த சாரீ என்ன மெட்டீரியல்னு தெரியலை, ஆனால் இந்த சாரீ பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற அதே சுடிதார் கலர்னு நினைக்கிறேன் இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். எல்லா சாரியுமே கொஞ்சம் கலர் கலராக எடுத்துக்கிட்டேன். அப்படிங்கும்போது கட்டும் பொழுது வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இது முந்தி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸே தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஒயிட் புட்டாஸ் மட்டும் ப்ளவுஸில் வந்து வராது, அவ்வளோதான். இது என்ன ரேட்டா? அறுநூற்றி ஐம்பதோ ஆ அறுநூற்றி ஐம்பதோ அறுநூற்றி எழுபதோ அந்த ரேஞ்ச் தான் இந்த சாரீ. அதுக்கடுத்து இது இது வந்து போனதையுமே பார்த்தேன், பார்த்ததையும் பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை அந்த டைமிங்கில் எடுத்த சாரீ. இது என்னமோ பார்த்ததுமே அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க இந்த சாரீ. இதுவும் வந்து காட்டன் தான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாமே இந்த டைம் காட்டன்லேயே எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான கலர்ஸில் என்கிட்ட வந்து சாரீ இல்லை. எங்கள் அம்மாவாட்டம் ஒரு புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்து அதையே கட்டுறதுக்கு பத்து புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இது பாருங்க, இதுதான் ஃபுல்லாக அப்படி இருக்கும். ப்ளவு இங்கே வந்துருச்சு, முந்தி முந்தி இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். மேக்ஸிமம் இந்த ப்ளவுஸ் அந்த ப்ளவுஸ் எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்குது. ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன். இது ஒன்று. அப்புறம் இது வந்து பியூர் காட்டன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் காசு அதிகம்தான் நினைக்கிறேன். ஆயிரம் ரூபாயோ என்னமோ அந்த சம்திங். பட் பியூர் காட்டன் கட்டியிருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இது வந்து அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். இது வந்து டபுள் கலர் மாதிரி தெரியுது பாருங்கள். சாரியை பார்க்குறதுக்கே டபுள் கலராட்டு தெரியுது. கொஞ்சம் ஏதாவது கல்யாணத்துக்கெல்லாம் வெயில் டைமில் போகிறோம், கொஞ்சம் காட்டனாக நீட்டாக சிம்பிளாக கட்டணும் அப்படின்னா இந்த சாரியெல்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம். தௌசண்ட் ருபீஸ் தான், ஆனாலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வியர் பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். இது முந்தி, இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயுமே இந்த பார்டர் வந்து வந்துடுது. கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருக்கும், ரிச் லுக் கொடுக்கும்னு நினைக்கிறேன் இந்த சாரீ. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய கலர்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு என்னமோ இது டபுள் ஷேடாக இருக்குங்காட்டி இந்த சாரீ வந்து பிடிச்சிருந்தது, நான் இதை எடுத்துட்டேன். அப்புறம் இது இந்த சாரீ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா என் ஒருத்திக்கு மட்டும் கிடையாது, ஆஃபீஸில் இருக்க பொண்ணுங்க எல்லாத்துக்குமே சாரீ வந்து எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதில் நிறைய சாரீஸ் அங்கே வந்து வச்சு பார்த்தோம். இதே பேட்டர்னில் நிறைய கலர் காம்பினேஷன் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் வந்து இருந்தது. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிங்க் வித் இந்த டார்க் ராமா கிரீன் நினைக்கிறேன், இது இதுதான் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால பிள்ளைங்க எல்லாத்துக்குமே இந்த சாரீ வந்து எடுத்தோம். அவங்க எல்லாரும் எடுக்கும் பொழுது அதில் நானும் ஒரு சாரீ வந்து எடுத்துட்டேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது எழுநூறு அந்த ரேஞ்ச் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது இப்படி எடுக்க முடியல. இந்த சாரீ வியர் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இது வந்து பீச் கலருன்னு நினைக்கிறேன். பிங்க் கலர் கிடையாது, பேபி பிங்கோ மற்ற பிங்கோ கிடையாது. பீச் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் புண்ணியாசனி எப்போ பிள்ளைங்க எல்லாருமே வியர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இது ஒன்று. அடுத்து இந்த சாரீ நான் அங்கே எனக்கு பார்த்து எடுத்தேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆனால் எங்கள் பிள்ளைங்கள்லாம் அக்கா நீங்கள் இதை எடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எடுக்க வச்சிட்டாங்க. இந்த சாரீ ஒரு மல்டி கலர் சாரீ, வியர் பண்ணால் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க எல்லாமே அக்கா நீங்கள் இந்த சாரீ தான் வியர் பண்ணணும் காலையில், இதுதான் வந்து லைட் வெளிச்சத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் எது வியர் பண்ண போகிறேன்னு தெரியலை. இன்னும் ரெண்டு சாரீ எடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து கொடுத்துருக்கேன். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், இதை வியர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி மல்டி கலர் வந்து நான் வியர் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். அவ்வளோதான், நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சாரீ ஷாப்பிங் வந்து முடிஞ்சுது புனியாசனிக்கு. இருந்தாலும் இது அநியாயம் கௌரி, பத்து சாரீ எடுப்பீங்களா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஒரே சீலை ஐயாயிரம் ஆறாயிரம் போட்டு எடுத்து அந்த ஒன்றையும் பூதம் அடகாக்கிற மாதிரி பாதுகாக்கிறதுக்கு என்னால் முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸாக இருந்தால் நிறையா ஃபங்க்ஷன்ஸ்க்கு நிறையா இதுக்கெல்லாம் கட்டிக்கலாம். இது எல்லாத்தையுமே இனிமேல் தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்து இனி வீட்டு வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறது எல்லாமே இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.